சித்தர்கள் அருளால சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய பதிவுகள்ல நிறைய மூலிகைகளை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு முக்கியமான மூலிகை, எல்லோருக்கும் தெரிந்த மூலிகை, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றியும், எதற்கெல்லாம் பயன்படுது, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு இது பயன்படுதுங்க.
நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கிராம்பை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ எந்த வகையான வைரஸ் கிருமி தொற்றாக இருந்தாலும் அதை அகற்றுவதற்கு நமக்கு கிராம்பு முக்கியமான ஒரு மூலிகையாக எண்ணெயோடு கலந்து நம்ம நெற்றி பகுதியில் நல்லா இதை அப்ளை பண்ணணும்.
இருக்குங்க.
ஸோ நெற்றி பகுதி, பின் கழுத்து பகுதி, இங்கே எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஆவி பிடிக்கணும். வாரம் ஒரு முறை இப்படி செய்தாலே போதும். ஆவி பிடிக்கிறது வந்து வாரம் ஒரு முறை. வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருமே இதை வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. காலை இரவு ரெண்டு வேளை. இல்லைங்க எனக்கு சுகர் இருக்குது, சுகர் லெவல் தேனில் சாப்பிட்டா இன்க்ரீஸ் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெந்நீரில், ஸோ வெந்நீரில் கலந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்தர்கள் அருளால் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய பதிவுகளில் நிறைய மூலிகைகளை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு முக்கியமான மூலிகை, எல்லோருக்கும் தெரிந்த மூலிகை, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிராம்பு, இந்த கிராம்பு லவங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை எதற்கெல்லாம் பயன்படுது, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு இது பயன்படுதுங்க. கிராம்பை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ எந்த வகையான வைரஸ் கிருமி தொற்றாக இருந்தாலும் அதை அகற்றுவதற்கு நமக்கு கிராம்பு முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குங்க. பொதுவாகவே கிராம்பு பயன்படுத்தும் பொழுது அதனோட நுனியில ஒரு சின்ன குமிழ் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நீக்கிட்டு நம்ம பயன்படுத்தணும். ஸோ அது வந்து ஒவ்வொரு தாவரத்துக்குமே சில பாகங்கள் நஞ்சாக இருக்கும், அது மருத்துவத்துக்கு பயன்படாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் அந்த முக்கு பகுதியில் அதை நீக்கிட்டு நம்ம பயன்படுத்தணும். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த கிராம்பில் இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய், இந்த கிராம்பு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. உடல்ல எந்த வகையான வலியாக இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு, உடல் வலியை குறைப்பதற்கு, நம்ம உடல்ல தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுவதற்கு, லிவர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, இன்னைக்கெல்லாம் ஃபேட்டி லிவர் எக்கச்சக்கமாக நிறைய பேருக்கு இருக்குங்க. அதெல்லாம் சரியாகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த கிராம்பு பயன்படுது. கிராம்பு எண்ணெயும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த கிராம்பு எண்ணெய் எதற்கெல்லாம் பயன்படுது? அதிகமான தலைவலி உங்களுக்கு இருக்குது, இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, சைனஸ் ஹெட்டேக் இருக்குது, தலைபாரம் மூக்குலேருந்து தனியாக கொட்டுதுங்க அப்படின்னா சொல்கிறீங்க. இந்த தலைபாரம் இருக்கிறவங்க இந்த கிராம்பு வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். கிராம்பு எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படிங்க பயன்படுத்துறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெயை நம்ம எடுத்துக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுக்கிறீங்கன்னா அதனோட கிராம்பு எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கலந்துக்கணும். கிராம்பு எண்ணெய் டைரெக்டாக அப்படியே அப்ளை பண்ணிடாதீங்க, ரொம்ப காரத்தன்மை இருக்கக்கூடியது, எரிச்சல் அதிகமாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெயோடு கலந்து நம்ம நெற்றி பகுதியில் நல்லா இதை அப்ளை பண்ணணும். ஸோ நெற்றி பகுதி, பின் கழுத்து பகுதி, இங்கே எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஆவி பிடிக்கணும். வாரம் ஒரு முறை இப்படி செய்தாலே போதும். ஆவி பிடிக்கிறது வந்து வாரம் ஒரு முறை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நெற்றி பகுதியிலலாம் நம்ம இந்த தைலத்தை அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல இருக்கக்கூடிய அந்த நீர் கபம் நமக்கு இறங்க ஆரம்பிக்கும். ஸோ தலை பாரம், தலை சுத்தல் இருக்குங்க. இந்த தலையில நீர் சேர்ந்திருந்தாலே கண்கள் எல்லாமே நமக்கு வந்து சிவந்து நீர் வடிகிற மாதிரி இருக்கும். ஸோ அது சரியாகிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது. அப்போ பொதுவாகவே கிராம்பு எண்ணெய் நம்மளுடைய கபத்தை குறைக்கக்கூடியது. பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்க. கேவிட்டிஸ் அடிக்கடி வருது, பல் வலி வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இதே மாதிரி தேங்காய் எண்ணெயோடு கிராம்பு எண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு காட்டனில் அதை நனைத்து பல் வலி இருக்கக்கூடிய இடத்துல வைத்து நம்ம நல்லா பற்களை கடிச்சு வச்சுக்கணும். ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பற்கள்ல இருக்கக்கூடிய வலி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதை தாண்டி வேறு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராம்பு எண்ணெய் மூட்டு வலி, ஸோ மூட்டுக்களில் வலி இருக்கக்கூடியவங்களுக்கும் இதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. நல்லெண்ணெயோடு இந்த கிராம்பு எண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மைல்டாக ஹீட் பண்ணணும். லேசாக நம்ம வந்து சூடு பண்ணிட்டு மூட்டுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். மூட்டு வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வெரிகோஸ் வெயின் இருந்தாலும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சித்த மருத்துவத்தில் ஒரு முக்கியமான ஒரு மருந்து இருக்கு, லவங்காதி சூரணம் இல்லைன்னா கிராம்பு சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லவங்காதி சூரணம், கிராம்பு சூரணம் அப்படின்னு சொல்றது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வலிகளை வந்து அது குறைக்கக்கூடியது. இப்போ இந்த லவங்காதி சூரணம் மூட்டு வலி இருக்கு, லோ பேக் பெயின் இருக்கு, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கு, தசைகள் சம்பந்தப்பட்ட வலி இருக்கு அப்படின்னா அதை குறைப்பதற்கு கிராம்பு சூரணம் பயன்படுது. லவங்காதி சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்னென்ன மூலிகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு, முக்கியமாக இதனுடைய கிராம்பு இருக்கு. இதனோட ஏலக்காய், பெருங்காயம், சீரகம் இதுல சேர்ந்துருக்கு. ஸோ சீரகம் அப்படின்னு சொல்லும் போதே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நமக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. ஏலக்காயும் அப்படின்னு கிராம்பு வந்து நல்ல காரமான ஒரு மூலிகை. இந்த காரத்தன்மையை பேலன்ஸ் பண்றதுக்கு அழகா இந்த இதனுடைய இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்துருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து இதனோட மிளகும் சேரணும். ஸோ இது எல்லாமே ஒன்றாக சேர்த்து செய்யக்கூடியதான். வீட்டிலேயே இந்த கிராம்பு சூரணத்தை நம்ம செய்யலாங்க. இந்த மூலிகைகள் எல்லாத்தையுமே தனித்தனியாக லேசாக இளம் வறுப்பாக வறுத்து பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா சலிச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெகுலராக நம்ம தேனோடு சாப்பிடணும்.
அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேன் விட்டு கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை. யாரெல்லாம் இந்த கிராம்பு சூரணம் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருமே இதை வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. காலை இரவு ரெண்டு வேளை. இல்லைங்க எனக்கு சுகர் இருக்குது, சுகர் லெவல் தேனில் சாப்பிட்டா இன்க்ரீஸ் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெந்நீரில், ஸோ வெந்நீரில் கலந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த கிராம்பு சூரணம் பயன்படுத்தும் போதும் உடலில் இருக்கக்கூடிய வலிகள், அது மட்டும் இல்லாமல் கட்டில், ஸோ குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளும் நமக்கு வந்து வெளியேற ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு என்னங்க பண்ணலாம்? கிராம்பு டீ. உடல் அசதியாக இருக்குது, அலுப்பாக இருக்குது, வெரி டயர்டாக நான் இப்போ வந்து ஃபீல் பண்ணுறேங்க, என்னால் இப்போ எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது, இங்கேருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, பாடி பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த டீ வந்து பயன்படுது. ஸோ கிராம்பு டீ வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ கிராம்பு டீயை நம்ம பயன்படுத்தும் போதும் நமக்கு நல்லாவே ஒரு பலன் கிடைக்குது. கிராம்பு டீ எப்படி பயன்படுத்தலாம்? ரெண்டு கிராம்பு உங்களுக்கு போதுங்க. ஸோ இரண்டு கிராம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணீரில் இரண்டு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு இஞ்சி இதனோட சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா பாயில் பண்ணணும். ஸோ ஒரு கிளாஸாக வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படியே இதை குடிச்சிக்கலாம். இல்லை தேவைப்பட்டால் இனிப்புக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு ஏதாவது சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த கிராம்பு டீயை நம்ம பயன்படுத்தும் போதும் ஸோ உடலில் இருக்கக்கூடிய வலிகள், அலுப்பு நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த கிராம்பு தாராளமாக பயன்படுத்தலாம். கிராம்பு தேநீர், கிராம்பு டீ இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது நமக்கு உடல் வலி, அலுப்புன்னு வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் வலிகள் சம்பந்தப்பட்ட, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லையும் கிராம்பு நமக்கு சேர்க்கப்படுது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் இருக்கும். ஸோ மாதவிடாய் காலங்களில் அதிகமான உதிரப்போக்கோ இல்லை வயிறு வலியோ நமக்கு தெரியலாம். ஸோ இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு இந்த கிராம்பு பயன்படுது. இந்த கிராம்பு சூரணமும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியதான் இந்த கிராம்பு. இதனுடைய மருத்துவ குணங்களை இந்த பதிவில் பார்த்தோம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.